My dear friends, finally வந்து நாங்கள் Srilanka ரீச் பண்ணிட்டோம். இப்போ வந்து
ஹலோ காய்ஸ்.
மார்னிங் வந்து இடியப்பம் சொதி. நேற்று வந்து சரியான டயர்டு, ஏன்னா ட்ராவல் பண்ணிட்டு வந்ததால் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தது. ரெண்டு பேருமே நல்லா தூக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையாக வந்து எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் அவங்க அக்காக்கெலாம் திங்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம். இளங்கோவோட மாதுளை தோட்டம், வயல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி காட்ட போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஃபுல்லாகவே இன்றைக்கி நீங்கள் ஆமாம், ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக பெட்டிக்லோ டு களுவாஞ்சிக்குடி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கல்லணை பிடிக்க போற அளவில் அதான் இப்போ நடக்க போகுது.
ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்கிரீம் மண்டி ஆஃப் Srilanka. என்ன இளங்கோ, இதான் Srilanka ice cream மண்டி.
Sri Lanka favourite ice cream, favourite ice cream.
Actually இவர் வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தராரு. ஐஸ்கிரீம் வண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபா இந்த கோன் ஐஸு, 160 ரூபா பட்டர்ஸ்காட்ச்.
ஐமோரிச் எடுப்போம்.
Srilanka ஐஸ்கிரீம்
ஐமோரிச்
அவன் தான் பே பண்ணுவாங்க. இது வந்து 190 ரூபா. பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்கு.
இருக்கானா சில்லறை? ஆமா,
ஐமோரிஸ் ஐஸ்கிரீம் Srilankan கரன்சி 1000 ரூபா. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு 5000 ரூபாய் மாத்தாதீங்க அப்படின்னு.
This one அப்படின்னு நினைக்கிறது.
ஓரியோன்னு பேருக்கு தூவி விட்டுருக்காங்களா?
குக்கின்னு போட்டிருக்காங்க, என்ன குக்கியோ தெரியல.
உங்க ஊர் குக்கீஸ் தானே, சொல்லுங்க. சாப்பிடும்போதே இப்படி சொன்னீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ணுவேன்? பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
தெரியலையேப்பா,
இப்படிதான் இருக்கும் எங்க ஊர்லயும்.
அத
நல்லா இருக்கு.
உங்க ஊர் ஐஸ்கிரீம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க தூவி விட்டுருக்குன்னீங்க. எங்க ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
சொல்ல தெரியல.
Srilanka வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். உண்மையாகவே இது வரைக்கும் வாங்கி கொடுக்கல. ஆனால் கொஞ்சம் விருந்துக்கு போன வீட்டிலலாம் கப்பில் போட்டு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. அதை விட இந்த கோன் ஐஸ்கிரீம் இப்போ தான் சாப்பிட்றேன். நல்லா தான் இருக்கேன். ஆ சார், ஓரியோ ஐஸ்கிரீம்.
எடுத்து விட்டான்.
இப்போ வந்து பெரியம்மா வீட்டுக்கெலாம் போயாச்சு.
என்ன
ஃபுல்லாகவே பட்டிக்லோவில் தான் சுற்றிட்டு இருக்கோம். என் கணவர் ஊர் பட்டிக்லோ இல்லை, குருக்கல் மடம் தானே? குருக்கல் மடம். என்னோட பெரியம்மா வீடு வந்து பட்டிக்லோவில் இருந்தது. பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து இளங்கோவோட ரிலேஷன் வீட்டுக்கு வந்து போகிறோம். அங்கே வந்து இன்றைக்கி எங்களுக்கு லஞ்ச் அப்படின்றதால அங்கே போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ முடிச்சுட்டு அப்படியே வந்து என்னோட வீட்டுக்கு வந்து போக போகிறோம். பெட்டிக்குள்ள பார்க்குறீங்களா எவ்வளோ வெறிச்சோடி போயிருக்கு பாருங்க. இல்லை, எனக்கு இந்தியாவில் இருந்துட்டு இங்கே வரும்போது கொஞ்சம் ஜனங்கள் வந்து கம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பட் எப்போவுமே பெட்டிக்குள்ள இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டீங்க, உங்களுக்கு இடியாப்பம் பிடிச்சிருக்கா? எனக்கு எப்போவுமே Srilankan food வந்து என்னோட ஃபேவரெட்டு. இடியாப்பம், சொதி, இறாலு, அது மாதிரி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பெட்டிக்லோவை பாருங்க மக்களே. இளங்கோ தாண்டவம் வழி இங்கேருந்து போயிட்டுருக்கோம்.
தாண்டாமணி
Srilanka வின் கவர்மெண்ட் பஸ் தான் உங்கள் கவர்மெண்ட் பஸ்.
கடை. ஜனங்கள் வந்து ஃபஸ்ட் இன்னைக்கு மேபி மத்தியானன்றதால கம்மியாக இருக்காங்களா தெரியல, கொஞ்சம் ஈவினிங் டைமில் பிஸியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னன்றதை பார்க்கலாம். என்னென்ன சாப்பிட்றேன் இன்னைக்கு மத்தியானம்னு சொல்லிட்டு. என்ன நிறைய விருந்து நிறைய சமைச்சு வச்சிருக்காங்களா?
நிறைய.
நிறைய இல்லையா மக்களே? சரி, என்ன சாப்பிட்றன்றதை பாருங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம் இளங்கோட ரிலேஷன் வீட்டுக்கு. இங்கே தான் வந்து இன்னைக்கு எங்களுக்கு லஞ்சு. ஸோ இங்கே லஞ்சில் வந்து என்னென்னலாம் டிஷ் இருக்குது அப்படின்றத என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். ஃபுல்லாகவே இது Srilankan food தான். என்னன்னு தெரியல. ஸோ வாங்க மக்களே, நம்ம போய் பார்க்கலாம். ரெடியாக இருங்க போகிற
ரெடி ஆகிட்டு சாப்பிட்றது.
ரெடி ஆகிட்டு
சாப்பிட போகிறேன். சாப்பாட்டு ஆள் அண்ணா வந்து வெக்கப்படுறேன்.
உங்கள் அண்ணன் தானே?
இதை மட்டும்
இருக்கு காருக்குள்ள இருக்கு.
இதுதான் மெனு.
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்கிறேன்.
வித்தியாசமாக இருக்கு சாப்பாடு. பரவாயில்ல. நம்ம சாப்பிட்டு கொண்டு இப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல.
என்ன புரியல?
நம்ம சாப்பிட்றோம், இப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல. ஸோ வீட்டுக்கு அவங்கள கூப்பிடணும்
பெருசா பேரு கீழே வந்து இருக்கு.
பார்க்கறதுக்கு என்ன.
கேரளாவில் இப்படி தானே தருவாங்க.
ம் ம் ம்.
சிக்கன் இருக்கு, கீழே சிக்கன் பீஸ் இருக்கான்.
இது வந்து இப்படி சாப்பிட போகிறாங்க.
ஆ இது வந்து சிக்கன் குழம்பா?
ம்.
ஓகே,
என்ன நல்லா இருக்கா சாப்பாடை பார்க்க?
செம்மையாக இருக்கு.
செம்மையாக இருக்கானே. ம். சரி சாப்பிடுவோம்.
விருந்து போட்டவங்க எல்லாரும் வீடியோக்கு வரல, நான் அதனால தான் நான் போட்டுக்கிறேன்.
வரல.
இல்லை நல்லா தான் இருக்கும்.
நல்லா இல்லை அது.
சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்காரு.
சரி நல்லா.
ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் அழகாக இருக்குது. பன்னீர் ரோஸ், இது பன்னீர் ரோஸ் முதல்ல வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து என் ஹஸ்பண்ட் செம்மையாக பேசிகிட்டு இருக்காரு. சொந்த கதைகள் சுக கதைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஸ்ரீலங்கன் டிஷ் வந்து சாப்பிட்ருக்கேன். சிக்கன் குழம்பு, பிரியாணி. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கேரளாவில் இருக்கோம்ல, அதே மாதிரி தான் இங்கே பிரியாணி செஞ்சுருந்தாங்க. தம் பிரியாணி, சிக்கன் கறி, அப்புறமா வந்து சம்பல், இது எல்லாமே சாப்பிட்டேன். நேற்று என் மாமியார் வந்து ஒரு சமையல் சமைச்சிருந்தாங்க. வாவ்! உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் சம்பல், சொதி, இதெல்லாம் வந்து ரொம்ப லாங் டைம்க்கு அப்புறம் சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த 2 நாள் பட்டிக்லோ தான். இப்போ வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து என்னோட இடம் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. கிளைமேட் அப்படி தான் இருக்குது. மழை வரும் போல் இருக்குது. பட் எனிவே நல்ல கிளைமேட்டாக இருக்குது. அதாவது மழை வெயில் இல்லை அவ்வளோவா.
ஸ்டேட்யூன் பார்த்துட்டே இருங்க. என்னோட வளவை போய் பார்த்துட்டு நம்ம அப்படியே இளங்கோட தோட்டத்தையும் பார்த்துட்டு இந்த vlog வந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இதோட 4வது சொந்தக்காரங்க வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு போயிட்டான். சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு முடியல எல்லார் வீட்லேயும்.
சாப்பாடு குடிக்கணும்,
ஆனால் கேக் குடிக்கணும், ட்ரிங்க்ஸ் குடிக்கணும், எல்லார் வீட்லேயும் எல்லாரும் கொடுக்கறத சாப்பிட்லனா கோச்சிப்பாங்க.
எல்லாமே குடிக்கணும். ம் ம்
என் நிலமைய நினச்சி பாருங்க. இதோட வந்து 5th வீடு. ஒரு வீட்டில் விருந்து சாப்பிட்டோமா, இந்த வீட்டில் இப்போ கேக் கொடுப்பாங்களா, எல்லாம் கொடுப்பாங்க.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
இவங்க வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருங்க நான் போயிட்டு வந்து காமிக்கிறேன். ஒரு சூப்பரான பிளேஸ். பின்னாடி தெரியுதா கல்லடி ரிவர். ஓகே, இது போயிட்டு வர மக்களே.
என்ன இதா?
பாக்கு வெட்டி பார்த்துருக்கீங்களா?
ம் ஆ, பாக்கு வெட்டி சாப்பிட போறீங்களா?
பாக்குதான்
அங்கே இல்லை என்ன பாக்கு வெட்டி?
இருக்கும், மேபி நான் பார்த்ததில்ல.
ம் ஆ, வெட்டி துண்டாக்கிட்டார் ரெண்டா.
இது என்ன பர்டிகுலர் லகூனா? லகூன். ஸோ இதான் பர்டிகுலர் லகூன். ஸோ இது வந்து கல்லடி பாலம் தெரியும் பெட்டிக்லோவோடது. பெட்டிக்லோவில் தான் அரௌண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். பட் பெட்டிக்லோலேருந்து நிறைய பேர் வந்து மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. பட் மீட்டப் அந்த மாதிரிலாம் எதுவுமே எங்களால் வைக்க முடியல. பட் கன்ஃபார்மாக வந்து Srilanka லேருந்து போகிறதுக்குள்ளே பெட்டிக்லோவில் இருக்கவங்கள வந்து கண்டிப்பாக எங்களுக்கு மெசஞ்சரில் மெசேஜ் பண்ணுறவங்க உங்கள் நம்பர் கொடுங்க. எங்களால் உங்களை மீட் பண்ண முடிஞ்சால் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறோம். ShylajaIlanko பேஜில் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சேட் பண்ணலாம் யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோட பேஜோட டீட்டெயில் கொடுங்கன்னு. அதோட பேஜோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் வந்து பேஜ் ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் வந்து உங்களை மீட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நான் கால் பண்ணி உங்களை மீட் பண்ணுறேன் மக்களே.
என்னது,
ஃபாலோவர்ஸ் மீட் பண்ண போகிறேன்.
உங்களோட ஃபாலோவர் மீட் பண்ண போறீங்களா?
சாரி லைட் இல்லை.
Wow, super super.
அவங்களுக்கு நான் வாங்கிட்டு வந்தது, அவங்க எனக்கு வாங்கிட்டு வந்தது.
நீங்கள் வாங்கிட்டு வந்தது. Okay okay.
Musket வாங்கிட்டு வந்திருக்காங்களா? எதுக்கு இவ்வளோ?
ஐயோ! ஐயோ! அது பரவால்ல, வச்சு சாப்பிடுங்க.
நாங்கள் உங்களோடது குங்குமம், அப்புறம் அப்பளம் வாங்கினேன்.
ஆ, thank you.
வேறு ஸ்வீட்ஸ் எதுவுமே வாங்கிட்டு வந்து வைக்கல, சாரி.
ஆ, சரி, சரி. சரி, சரி. அது பரவால்லக்கா.
ரொம்ப நாளாக என்னை வந்து ஃபாலோ பண்ணி கேட்டே இருந்தாங்க. நான் வந்து என்ன பிடிக்கும்னு கேட்டால் தொதல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம ஃபாலோவர்ஸ். So happy.
ஐயோ!
So இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு இருக்கும்போது பெருமையாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து காருக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்காரு, வெளில வரல. இது ஹைவேஸில் நின்று பேசிகிட்டு இருக்கோமா, அதுலேருந்து தான். ஓகே, இவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நான் வந்து vlog continue பண்ணுறேன். என்ன ஆச்சுன்னா என்னோட ஃபாலோவர்ஸ் மீட் பண்ணி அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயும் இங்கே வந்து இருட்டிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போயிட்டு சாப்பிட்டுட்டு விழாவை சிறப்பித்து விட்டு வருவதற்கு நேரமாகி விட்டதால் எந்த தோட்டத்தையும் பார்க்க முடியல, அதே மாதிரி எந்த வீட்டுக்கும் போக முடியல.
பார்க்க முடியாது, நாளைக்கு அதை பார்ப்போம்.
அது வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு. ஸோ இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கு காலையில் வந்து நம்ம வந்து தோட்டத்தெல்லாம் போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதுவும் நாளைக்கு ப்ரோக்ராம் என்னன்னு தெரியல. ஏன்னா சீக்கிரமாக வந்து நம்ம வந்து ஜெஃப்னாவுக்கும் போகணும். ஏன்னா இங்கேருந்து 9 hours ஆகுமா பெட்டிக்லோலேருந்து ஜாஃப்னா போகிறதுக்கு. ரீச் ஆனோடனே நான் வந்து கண்டிப்பாக அங்கே ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணணும். நாங்கள் தங்குற ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து FBயில் ஷார்ட்ஸாக போடுவேன். யாரெல்லாம் என்னை மீட் பண்ணணும், எங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிற ஃபாலோவர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த ஹோட்டலில் மீட் பண்ணுங்கள். நான் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். No issues. என் ஹஸ்பண்டும் <laughs> மீட் பண்ணுவாங்க.
மீட் பண்ணுவார்.
ஸோ அதனால் நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் வந்து நல்லூர் கோயில், அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னது போட்டில் போயிட்டு நைனா நாகபூஷணி ஆலயம், இந்த மாதிரி.
நாகபூஷணி, நயினை நாகபூஷணி. அது இப்போ திருவிழா நடக்குதுன்ற மாதிரி ஃபீல் இல்லை. பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் வரும். 2 டேஸ் வந்து ஜெஃப்னால வந்து இருப்போம். அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்து இளங்கோவோட தோட்டம், என்னோட வீடு, அந்த மாதிரி எங்களோட விஷயங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பார்த்துட்டே இருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்ரீலங்கன் vlogs வந்து கொடுத்துட்டே இருப்போம் அப்கமிங் வீடியோஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.
பாய்
கொஞ்சம் உங்கள் ஃபேஸ் தான் இருட்டாக இருக்குது, பாய் சொல்லுங்கள்.
பாய்.
ஏன்னா இங்கே இருட்டாயிடுச்சு, அவ்வளோதான். பாய் மக்களே, பாய்.